கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த சில வாரங்களாக நாம் நவீன அந்நிய பாஷையை குறித்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் படித்தவைகளிலெல்லாம் நவீன அந்நிய பாஷை என்பது வேதம் சொல்லாத ஒன்று என்பது நாம் படித்திருக்கிறோம். இன்று நிறைவாக வேத புத்தகத்திலிருந்தும் சரித்திரத்திலிருந்தும் நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டுகளை கூறி இந்த தொடரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆகையால் நவீன அந்நிய பாஷை பற்றி ஒரு ஆய்வு நாம் செய்ய போகிறோம். அப்படி என்றால் ஒரு சர்வே ஒன்று செய்ய போகிறோம். இந்த அந்நிய பாஷையை பற்றி இன்றைக்கு உலகம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறது, இந்த அந்நிய பாஷையை குறித்து மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள், வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்பதையெல்லாம் நாம் ஒரு கண்ணோட்டமாக நாம் இப்பொழுது ஆராய இருக்கிறோம். ஒரு சமயத்தில் ஒரு மிஷினரி பெற்றோருடைய மகன் ஒருவன் ஒரு கூட்டத்தில் வந்து ஆப்பிரிக்க மொழியிலே கர்த்தருடைய ஜெபத்தை சொல்லிவிட்டு அமர்ந்தார். அப்பொழுது அங்கே பாஷைக்கு வியாக்கியானம் செய்யக்கூடிய ஒருவர் எழுந்து வந்து அவர் என்ன சொன்னார் என்றால், கிறிஸ்துவின் அதிசீக்கிர இரண்டாம் வருகையை பற்றி அவர் கூறினார் என்று சொன்னார். நன்றாக கேளுங்கள். அவர் கர்த்தருடைய ஜெபத்தை சொன்னார். இவரோ வியாக்கியானியோ இன்னொரு வியாக்கியானம் கொடுத்தார். சம்பந்தமே இல்லை. பாஷை வியாக்கியானத்தின் நுட்பத்தை ஆய்வு செய்வதற்காக அந்நிய பாஷையில் ஒருவர் பேசியதை டேப்பில் பதிவு செய்து வியாக்கியான வரம் தங்களுக்கு இருப்பதாக கூறிக்கொண்டிருந்த சிலருக்கு அனுப்பினோம். வந்த பதிலில் ஒருவர் கூட மற்றவர் கூறிய கருத்தை கூறவில்லை. தனது குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக வேண்டிக் கொண்டதாக ஒரு வியாக்கியானி கூறினார். மற்றவர் சமீபத்தில் சபை கட்டுவதற்கான நிதி நல்ல முறையில் வசூல் நடந்ததற்காக தோத்திரம் செலுத்தினார் என்றார். ஜான் கெடல் இப்படியாக எழுதுகிறார். பாருங்கள், வியாக்கியானம் செய்கிறவர்கள் ஏதேதோ சொல்லுகிறார்கள். உண்மை அப்படித்தானே? அப்படியானால் இது போலியா? நிச்சயமாக.
ரான் டி ஸ்பியர் என்பவர் the counterfeit and the genuine என்கிற புத்தகத்திலே குறிப்பிடுகிறார். அந்நிய பாஷை, நவீன அந்நிய பாஷையை குறித்து பேசுகிறார். உலகின் மிக சிறந்த மொழி ஆராய்ச்சியாளர்கள் அவை உண்மையான பாஷைகள்தானா என்பதற்கு ஒரு சான்றையும் அதில் காண முடியவில்லை என்பதோடு அதில் எந்த ஒரு அர்த்தத்தையும் காண முடியவில்லை என்கின்றார்கள். அது மொழிதானா என்பதே ஒரு பெரிய கேள்வி என்பதோடு அதில் எந்த ஒரு அர்த்தத்தையும் காண முடியவில்லை என்று சொல்கிறார். ஆம், இன்றைக்கு எத்தனையோ பேர் இப்படிப்பட்ட ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த ஆராய்ச்சியின் முடிவு எல்லாம் இந்த நவீன அந்நிய பாஷை என்பது ஒரு போலி, ஒரு ஏமாற்று என்பதுதான், பிசாசின் வஞ்சகம் என்பதைத்தான் சுட்டி காண்பிக்கின்றன. வீட்டான் கல்லூரியின் முன்னாள் முதல்வரான டாக்டர் வி ரேமன் எட்மான் என்பவர் தன்னுடைய ஆய்வு கட்டுரையில் டிவைன் ஆர் டெவிலிஷ் என்கிற ஆய்வு கட்டுரையில் கிறிஸ்டியன் ஹெரால்ட் என்கிற பத்திரிகையிலே எழுதினார். அவர் இப்படியாக சொல்லுகிறார்: இன்றைய அந்நிய பாஷை பிசாசிடமிருந்து வருகிறதாகவோ அல்லது மெய்யான ஆவிக்குரிய வரமாகவோ இருக்க வேண்டும். இவ்விரண்டும் இல்லாவிடில் அது உளவியல் சம்பந்தமான உள்ள கிளர்ச்சியால் தூண்டப்பட்டதாய் இருக்க வேண்டும் என்று எழுதுகிறார். இரண்டு காரியத்தில் ஒன்று ஒன்று அது தேவனிடத்திலிருந்து வந்திருக்க வேண்டும், இல்லாவிட்டால் பிசாசினிடத்தில் இருந்து வந்திருக்க வேண்டும். இது இரண்டுமே இல்லாவிட்டால் ஒருவேளை அது உளவியல் சம்பந்தமான, மனநிலை சம்பந்தமான ஒரு உள்ள கிளர்ச்சியாக தூண்டப்பட்டதாக கூட இருக்கலாம் என்று சொல்கிறார். இந்த நாட்களில் பேசப்படக்கூடிய அந்நிய பாஷைகள் பிசாசுகளின் ஆவியால் தூண்டப்பட்டதாக இருக்க முடியுமா? இந்த கருத்தை நாம் முற்றிலுமாக நிராகரித்து விட முடியாது. ஏனென்றால் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபம் பதினோராம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே சொல்லுகிறார், அது ஆச்சரியமல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொள்ளுவானே என்று சொல்கிறார். அப்படியானால் பிசாசும் தேவதூதனை போல வர முடியும். ஏன்? வஞ்சிப்பதற்காக. அந்நிய பாஷை என்கிற போர்வையிலே பிசாசு வர முடியும் என்பது சாத்தியம்தானா? ஆகையால் பிசாசின் ஆவியால் இந்த அந்நிய பாஷை பேசப்பட முடியுமா என்பதற்கான சில கருத்துக்களை நான் உங்கள் முன்னிலையில் வைக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். பிரம்பேக் என்பவர் what மீனத் this, இதனுடைய அர்த்தம் என்ன என்கிற புத்தகத்திலே எழுதுகிறார். இருநூற்று ஐம்பத்தி ஒன்பதாவது பக்கத்தில் சில வேளைகளில் தங்களுடைய சபைகளில் பேசப்படும் அந்நிய பாஷை அனுபவங்கள் அத்துமீறிய பிதற்றலாய் இருக்கிறது. இப்படிப்பட்டவை தேவ ஆவியினால் அல்ல, பிசாசினாலேயே வரக்கூடும் என பெந்தேகோஸ்தே சபையினரே ஒத்துக்கொள்கின்றனர் என்று குறிப்பிடுகிறார். நான் சொல்லவில்லை, பெந்தேகோஸ்தே சபையினரே இதை ஒத்துக்கொள்கிறார்கள் என்று பிரம்பேக் அவர்கள் எழுதுகிறார்கள். வார்ஃபீல்ட் என்பவர் எழுதின மிரக்கல் எஸ்டர்டே அண்ட் டுடே என்கிற புத்தகத்தில் நூற்றி நாற்பத்தி ரெண்டாம் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பக்கங்களிலே இப்படியாக அவர் குறிப்பிடுகிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஓராம் ஆண்டுகளில் இர்விங்ஸ் என்பவர் கத்தோலிக்க அப்போஸ்தல சபையை வைத்திருந்தார், ஸ்தாபித்தார் என்பதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த கத்தோலிக்க அப்போஸ்தல சபையில் இருந்த ராபர்ட் பாக்ஸ்டர் என்பவர் இப்படியாக சொல்லுகிறார். ஒரு சமயம் தானும் மற்றவர்களும் பேசிய பாஷை பரிசுத்த ஆவியால் அல்ல, பொய்யின் ஆவியாலேயே பேசப்பட்டது என ஒத்துக்கொள்ளுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயத்தில் அந்நிய பாஷை என்று தான் பேசினதாகவும் அது இப்பொழுது உண்மையாக அது அந்நிய பாஷை அல்ல, அது பொய்யின் ஆவி, அதாவது பிசாசின் ஆவியினாலேயே பேசப்பட்டது என்பதை அவர் ஒத்துக்கொள்ளுகிறார். இன்னும் ஒரு அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்லி காண்பிக்க வேண்டும். Try the Spirit Presbyterian Guardian என்கிற இந்த புத்தகத்தில் முப்பத்தி நான்காவது வால்யூம் நம்பர் டூ பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் வருஷம் பக்கம் பத்தொன்பதிலே இப்படியாக டாக்டர் டி ராபர்ட் லின்ஸ்பர்க் என்பவர் சொல்லுகிறார். சீனாவிற்கு மிஷனரியாக சென்ற டி ராபர்ட் லின்ஸ்பர்க் டாலஸ் இறையியல் கல்லூரியிலே பயின்ற பட்டதாரி ஆவார். அந்நிய பாஷை பரிசுத்த ஆவியின் வரம் என நினைத்து அதை தேடி பெற்றுக்கொண்ட அனுபவத்தையும் மற்றவர்கள் பேசிக்கொண்டது போல அது மனதிற்கு மகிழ்ச்சி மற்றும் அதிர்ச்சியூட்டும் சம்பவம் என எண்ணியதாகவும் அதை தான் மறு மதிப்பீடு செய்த போது அந்நிய பாஷை இயக்கம் தேவனால் உண்டானது அல்ல என்றும் அந்த இயக்கத்தையே அன்றி எந்த ஒரு தனிநபரையும் நான் குற்றம் சாட்டவில்லை என்பதையும் தெளிவுபடுத்தினார். அனுபவத்திற்கு பின்பு சிலர் அடைந்த மனமாற்றத்தை தாம் ஒருபோதும் மறுக்கவில்லை என கூறிய லிண்ட்பர்க் தொடர்ந்து கூறும்போது அந்நிய பாஷை இயக்கம் தேவனுடையது அல்ல என்றும் அதன் மையத்தில் தேவனுடைய வார்த்தைக்கு எதிரான போலி ஏமாற்றுவித்து இருக்கிறது என்றும் கூறுகிறார். இப்படியாக நான் பல உதாரணங்களை உங்களுக்கு காட்டிக்கொண்டே போகலாம். உளவியல் சம்பந்தமானதா, மனநிலை சம்பந்தமானதா, ஜார்ஜ் கியூட்டன் என்பவர் speaking in tongues என்கிற புத்தகத்தில் நூற்றி நான்காவது பக்கத்தில் எழுதுகிறார், எனக்கு தெரிந்திருக்கிறபடி அந்நிய பாஷைகளில் பேசப்படும் எதையும் விஞ்ஞானபூர்வமாக அறிந்து விளக்க முடியாது என்பது இல்லை என்று குறிப்பிடுகிறார். அந்நிய பாஷை அனுபவங்களை ஆராய்ந்த உளவியல் நிபுணனான ஸ்டூரட் பக்மா என்பவர் இப்படியாக எழுதுகிறார், அந்நிய பாஷைக்கு உளவியல் ரீதியாக விளக்கம் அளிக்க முடியும், அது ஆன்மீக நிகழ்வல்ல. நன்றாக கவனியுங்கள், இந்த உளவியல் மனநிலை பேராசிரியர் சொல்லுகிறார், அந்நிய பாஷை உளவியல் ரீதியான விளக்கம் அளிக்க முடியும், அது ஆன்மீக நிகழ்வு அல்ல. அப்படியானால் இப்படி ஏராளம் ஏராளமான கருத்துக்கள். மொழி ஆராய்ச்சி செய்த இரண்டு மொழி ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்ற உண்மை என்ன தெரியுமா? இந்த அந்நிய பாஷை உண்மையான பாஷை அல்ல, அது ஒரு பரவச பேச்சு, அதிலே உயிரெழுத்துக்கள் மிக குறைவாகவே காணப்படுகின்றது என்றும் மெய்யெழுத்து ஒளி அதிகமாக காணப்படுகிறது என்றும் அவர் எழுதுகிறார்கள். இப்பூ உலகில் பேசப்படும் எந்த ஒரு பாஷையின் அடையாளமும் அதிலே காணப்படவில்லை என்று குறிப்பிடுகிறார்கள். அப்படியானால் இந்த உலகத்தில் எத்தனை எத்தனையோ பாஷைகள் பேசப்பட்டாலும் மொழி ஆராய்ச்சியாளர்கள் இப்பொழுது பேசக்கூடிய அந்த அந்நிய பாஷைகள் அது பாஷையே இல்லை, அதில் எந்த இலக்கணமும் இல்லை, எந்த மொழி நடையும் இல்லை, உலகத்திலே பேசக்கூடிய எந்த மொழியின் வார்த்தைகளும் உச்சரிப்புகளும் அதில் இல்லை என்று குறிப்பிடுகிறார்கள். அப்படியானால் அந்நிய பாஷை இதர மார்க்கங்களிலே இருக்கிறதா என்ற கேள்வியும் நம்மிடத்திலே கேட்கப்படுகிறது. கிறிஸ்தவ மார்க்கத்தில்தான் இந்த அந்நிய பாஷை பேசப்படுகிறதா, ஏனைய மார்க்கங்களில் இந்த அந்நிய பாஷை பேசப்படுகிறதா என்கிற கேள்விக்கு ஜியோஃபரி பாரிண்டர் என்பவர் தன்னுடைய புத்தகத்தில் mysticism in the world religion என்கிற புத்தகத்திலே இப்படியாக எழுதுகிறார். அந்நிய பாஷை கிறிஸ்தவ வட்டத்திற்கு வெளியேயும் பல்வேறு கலாச்சாரங்களிலும் மதங்களிலும், குறிப்பாக இஸ்லாம் சஃபிஸ் என்கிற அந்த இஸ்லாம் சமூகத்தினரையும் ஓடோ மற்றும் ஆவியுலகம் பண்டைய கிரேக்க வழிபாடுகளிலும் இருந்ததாக கண்டறியப்பட்டுள்ளது என்று குறிப்பிடுகிறார். அப்படியானால் இந்த நாட்களிலே பேசப்படும் அந்நிய பாஷை உளவியல் சம்பந்தமானதாகவோ அல்லது பிசாசின் மூலம் உண்டான வஞ்சனையாகத்தான் இருக்க முடியும்.
நிச்சயமாக இந்த வேத புத்தகத்தின் அடிப்படையிலே இது தேவனிடத்திலிருந்து வந்தது இல்லை என்பதை நாம் நன்றாக அறிய முடியும். இப்படி நான் சொல்வதை கேட்டு என்ன இப்படி பேசிவிட்டார் என்று நீங்கள் நொந்து கொள்ளக்கூடும். நான் உங்களை வருத்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. போலிகளும் ஏமாற்றுகளும் இந்த உலகத்திலே நிறைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஒரு பெந்தேகோஸ்தே சகோதரன் என்னிடத்திலே வந்து, ஒருவேளை கரிஸ்மேட்டிக் கிறிஸ்தவர்கள் பேசுவது அப்படி இருக்கலாம், ஏனைய கிறிஸ்தவர்கள் பேசுவது அப்படி இருக்கலாம், அது போலியாக இருக்கலாம், அது ஏமாற்றாக இருக்கலாம், அது பிசாசினால் வந்ததாக இருக்கலாம். ஆனால் நான் பரிசுத்த ஆவியினால் நிறைந்து பேசுகிறேன். என்னுடையது நீங்கள் கட்டாயம் பரிசுத்தம் உள்ளது என்றும் தேவ ஆவியினால் ஏவப்பட்டது என்றும் பரிசுத்த ஆவியினால் எனக்கு கொடுக்கப்பட்ட வரம் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று என்னிடத்திலே கேட்பார் என்றால், அவருடைய பக்தியை நான் குறைவாக மதிப்பீடு செய்யவில்லை, அவருடைய பக்தியை நான் குறைத்து பேசவும் இல்லை, அதை நான் சந்தேகப்படவும் இல்லை. ஆயினும் அவருடைய வார்த்தை அவ்வளவு சீக்கிரமாக ஏற்றுக்கொள்ள முடியுமா என்றால் முடியாது என்றுதான் நான் சொல்வேன். ஏனென்றால் அவர் பெற்றிருக்கிற வரம் மற்றவர்களிடத்திலிருந்து எந்த விதத்திலும் வித்தியாசமாக இருக்கிறதா என்றால் இல்லை. நாம் மீண்டும் அவரிடம், சரி, தேவன் கொடுத்த அடையாளம் என்கிறீர்களே என்று நாம் அவரிடத்திலே பேசுகிறோம். அப்படியானால் தேவன் உங்களுக்கு இந்த வரத்தை ஒரு அடையாளமாக கொடுத்திருக்கிறார் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். ஆனால் மற்றவர்களும் இதை அடையாளம் என்று தான் சொல்லுகிறீர்கள். உங்களுடைய பக்தியை நான் குறை சொல்லவில்லை. அதே சமயத்தில் மற்றவர்கள் பேசுகிற அந்த அந்நிய பாஷைக்கும் நீங்கள் பேசுகிற அந்த அந்நிய பாஷைக்கும் எந்த வித்தியாசமும் இல்லையே, எப்படி நான் இதை உண்மை என்று ஏற்றுக்கொள்ள முடியும் என்று நான் அவரிடத்திலே திருப்பி கேட்டால் அவர் என்ன சொல்லுவார்? ஒரு திறவுகோல் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு சாவி இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அந்த திறவுகோலை போலவே நிறைய திறவுகோல் இருக்கிறது என்றால் திருடர்கள் சீக்கிரமாக எளிதாக அதை திறந்து விட மாட்டார்களா? வழிப்போக்கர்கள் கூட அதை திறந்து விட முடியும் என்று சொன்னால் அதை நாம் எப்படி அடையாளம் என்று சொல்ல முடியும்? ஆனால் அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புத்தகத்திலே கொடுக்கப்பட்ட பாஷை வரம் இருக்கிறதே, அது போலியாக்கப்பட முடியாது. அது கடையாணி போன்று இருக்கிறது. யாரும் எந்த காலத்திலும் அதை மறுக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் கற்றிராத பாஷையிலே பேசினார்கள்.
எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, நன்றாக யோசித்து பார்க்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாட்களிலே அந்நிய பாஷை வரம் என்று அழைக்கப்படக்கூடியது குழப்பமான தோற்றத்தை உடையதும் எதையும் நிரூபிக்க முடியாததும் கிறிஸ்தவர்களாலும் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களாலும் எளிதில் வஞ்சிக்கப்படக்கூடியதுமாக இருக்கிறது. இப்படி செல்லுபடியாகாத காசை கையில வைத்துக்கொண்டு இது பரலோகத்தின் திறவுகோள் என்றோ ரட்சிக்கப்பட்டதின் அடையாளம் என்றோ சொல்லக்கூடுமானால் அது அறிவீனமாக தோன்றவில்லையா? சிந்திக்க வேண்டும் என்று நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு பேசப்படக்கூடிய அந்நிய பாஷையிலே எந்த நியதியும் கடைபிடிக்கப்படவில்லை என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அந்நிய பாஷை வரம் கேட்கிறவர்களுக்கு விளங்க வேண்டும். அந்நிய பாஷை தெரியாத மற்றவர்களுக்கு அதன் அர்த்தம் சொல்லப்பட வேண்டும். ஆனால் இன்றைய சபைகளில் எந்த நியதியும் பின்பற்றப்படவில்லை. ஒரே பாஷை பேசக்கூடியவர்கள் கூடியிருக்கிற இடத்துல எல்லாரும் எல்லாரும் பாஷை பேசுகிறார்கள். அது எப்படி? வேதம் சொல்கிறது, இரண்டு பேர் மட்டில், முஞ்சினால் மூன்று பேர் மட்டில் அது அடங்க வேண்டும். அவர்கள் ஒவ்வொருவராய் பேச வேண்டும், அதற்கு அர்த்தம் சொல்லப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்க, இன்று சபையிலே அனைவரும் ஏகமாய் பேசுகிறார்கள். அந்நிய பாஷையில் ஏகமாய் பேசுகிறார்கள். ஆனால் பேசுகிறது யாருக்குமே விளங்கவில்லை, யாருக்குமே விளங்கவில்லை. சபைகளில் உங்கள் ஸ்திரீகள் பேசாமல் இருக்க கடவர்கள். ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், சபைகளில் உங்கள் ஸ்திரீகள் பேசாமல் இருக்க கடவர்கள், பேசும்படிக்கு அவர்களுக்கு உத்தரவு இல்லை, அவர்கள் அமர்ந்திருக்க வேண்டும், வேதமும் அப்படியே சொல்லுகிறது என்று குறிப்பிடுகிறார். ஆனால் இன்றைக்கு ஏராளம் ஏராளமாக அந்நிய பாஷை பேசுவது யார் என்றால் சபைகளில் பெண்கள் தான் அந்நிய பாஷை அதிகமாய் பேசுகிறார்கள். வேதத்திற்கு எப்போதுமே முரண்பாடாக எல்லாமே இருக்கிறது. இது நாம் தேவனுடைய வரம் என்று எப்படி சொல்வது? எலன் ஜி ஒயிட் இந்த அம்மையார் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் வருஷத்தில் இந்த ஒரு காரியத்தை நமக்கு எழுதியிருக்கிறார்கள். கவனியுங்கள். கிரேட் கான்ட்ரவர்சி என்கிற புத்தகத்தில் நானூற்று அறுபத்தி நான்காவது பக்கம், ஆத்துமாக்களின் பகைஞன் மெய்யான அந்த இயக்கம் வருவதற்கு முன்பாகவே ஒரு போலியை உண்டாக்கி தேவனுடைய வேலையை தடை செய்வான். அவனுக்கு கீழிருந்து செயல்படும் சபைகளின் மேல் தேவனின் விசேஷ ஆசீர்வாதங்கள் பொழியப்பட்டிருப்பது போன்ற தோற்றமளிப்பதால் அது ஒரு பெரிய ஆவிக்குரிய மார்க்கம் போல தோற்றமளிக்கும். தேவன் தங்களுக்காக அற்புதமான கிரியைகளை செய்வதாக ஆர்ப்பரிப்பார்கள். ஆனால் இந்த காரியங்கள் யாவும் வேறொரு ஆவியால் நடைபெறும்.
நன்றாக கவனித்தீர்களா? ஆத்துமாக்களின் பகைஞன் யார்? அவன் பிசாசானவன். மெய்யான இயக்கம் இந்த உலகத்திலே வருவதற்கு முன்பாகவே ஒரு போலியை உண்டாக்கி தேவனுடைய வேலையை தடை செய்வதற்கு முயல்வான். அவனுடைய கீழிருந்து செயல்படும் சபைகளின் மேல் தேவனுடைய விசேஷ ஆசீர்வாதங்கள் பொழியப்பட்டிருப்பது போன்ற தோற்றம் இன்றைக்கு காணப்படுகிறது. இன்றைக்கு ஏராளமான ஜனங்கள் ஆவிக்குரிய சபை, ஆவிக்குரிய சபை என்று போகிறார்கள். அங்கு பெரிய அற்புதங்கள் நடக்கிறது, அந்நிய பாஷையிலே பேசுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஜாக்கிரதையாக இருங்கள். ஒரு விசேஷித்த ஆசீர்வாதம் பொழியப்பட்டிருப்பது போன்ற தோற்றம் அளிப்பதால் ஒரு பெரிய ஆவிக்குரிய மார்க்கம் போல அந்த சபைகள் தோற்றம் அளிக்கலாம். தேவன் தங்களுக்காக அற்புதமான கிரியைகள் செய்வதாக அநேகர் ஆர்ப்பரிப்பார்கள். ஆனால் இந்த காரியங்கள் யாவும் தேவனால் அல்ல. இந்த காரியங்கள் யாவும் வேறொரு ஆவியால், அதாவது பிசாசின் ஆவியினாலே நடைபெறுகிறது. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, யோசித்து பார்க்க மாட்டாயா? வேத புத்தகம் சொல்லாத ஒன்றை நீ நம்பி ஏமாந்து போக போகிறாயா? இந்த ஆவிக்குரிய சபைகள் போதிப்பது என்ன? ஒரு முறை ரட்சிக்கப்பட்டு விட்டால் நித்தியத்திற்கென்று ரட்சிக்கப்பட்டு விட்டதாக அர்த்தம் என்று அவர் சொல்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ஒரு முறை நீ அந்நிய பாஷையிலே பேசிவிட்டால் நீ ரட்சிக்கப்பட்டு விட்டாய் என்று அர்த்தமா? இல்லை. அநேகர் சாத்தானின் இந்த பொய்யை நம்பி ஏமாற்றப்படுகிறார்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். தவறை உண்மையாய் நம்புவதால் அது உண்மையாகி விடாது. உண்மையான மார்க்கம் உணர்வை சார்ந்தது அல்ல. நாம் தேவனோடு சரியான உறவு கொண்டிருக்கிறோம் என்பதற்கான அறிவு நம்முடைய தேவையாக இருக்கிறது. புரியாத அறிவற்ற வார்த்தைகளை பேசிக்கொண்டு சரீர கட்டுப்பாட்டை இழந்து நிற்பது நாம் பரிசுத்த ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதற்கு சான்று அல்ல. மாறாக பழைய பாவ வாழ்க்கையில் இருந்து நாம் மாற்றம் பெற்று நமது மனம் மறுரூபம் அடைய வேண்டும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், முந்தினவைகள் யாவும் ஒளிந்து போயிற்று என்று சொல்கிறான் அல்லவா? ஆம், எனக்கு பிரியமானவர்களே, புது சிருஷ்டிகளாக நாம் மாற வேண்டும். ஒருவன் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறானா என்பதற்கு அவன் அந்நிய பாஷையில் பேசுகிறான் என்பது அல்ல, அவன் ஆவியின் கனியை பெற்றிருக்கிறான் என்பதுதான் சிறந்த உதாரணமாகும். அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு அவருடைய கற்பனைக்கு கீழ்ப்படியும் போது பரிசுத்த ஆவி நம்முடன் இருப்பதை அறிவோம். தேவனுடைய பிரமாணங்களுக்கு கீழ்ப்படியாமல் அந்நிய பாஷை பேசுவோரிடையே செயல்படுவது பரிசுத்த ஆவி என்று நீங்கள் நினைக்காதீர்கள்.
அவர்கள் வேறு ஆவியால் நடத்தப்படுகிறார்கள். இந்த உலகத்தினுடைய முடிவு நெருங்கி வரக்கூடிய இந்த வேளையிலே பின்மாறி உண்டாகும் முன்னே யோவேல் தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்ட அந்த பின்மாறி, முன்மாறி அப்போஸ்தலருடைய காலத்தில் நடந்தது. பின்மாறி இந்த உலகத்தின் கடைசியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வருவதற்கு முன்பாக, கடைசி அறுவடைக்கு முன்பாக இந்த உலகத்திலே ஊற்றப்படும். அப்படிப்பட்ட நிலை உலகின் முடிவு நெருங்கி வரும் வேளையில் பின்மாறி உண்டாகும் முன்னே கரிஸ்மெட்டிக் இயக்கத்தின் பின்னணியில் இருந்து வஞ்சகனாகிய பிசாசு ஒரு போலியான எழுப்புதலை உண்டாக்கி அநேகரை வஞ்சிக்கிறான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய வஞ்சக வலையிலே நீங்கள் விழுந்து போவீர்களா? இதுவரைக்கும் நான் உங்களோடு பேசிக்கொண்டு வந்த வார்த்தைகள் ஜீவனுள்ள தேவ வார்த்தைகள், மறுக்க முடியாத ஜீவனுள்ள தேவ வார்த்தைகள். இந்த வார்த்தையிலே நீங்கள் நடப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? கடைசியாக ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசித்து காண்பிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். தெசலோனிக்கேயருக்கு எழுதின முதலாம் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் இருபத்தி ரெண்டாம் வசனம். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள், பொல்லாங்காய் தோன்றுகின்ற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, எல்லாவற்றையும் சோதித்து பாருங்கள். நாம் வாழும் காலம் கடைசி காலம். பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டு என்று அறிந்து எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். அவனுடைய வஞ்சக வலையிலே விழுந்து போகாதபடிக்கு கர்த்தரை பிடியுங்கள், அவருடைய வார்த்தைகளை பிடியுங்கள், அவருடைய வெளிச்சத்திலே நீங்கள் நடவுங்கள், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடங்கள், பரிசுத்த ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து நடவுங்கள், அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடவுங்கள். வேத வசனத்தில் நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்களுக்காக பரலோகம் திறக்கப்பட்டிருக்கிறது. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, கடந்த சில வாரங்களாக நாங்கள் நவீன அந்நிய பாஷையை குறித்து நாங்கள் படித்து கொண்டு வந்தோம். ஆண்டவரே, இந்த நவீன அந்நிய பாஷை என்று பிசாசானவன் ஏமாற்றுகிறான். இன்றைக்கு ஆயிரம் ஆயிரமான ஜனங்கள் புற்றீசலை போல தங்களுடைய வாழ்வை மடுவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீதாமே அவர்களுக்கு ஞான இதயத்தை தாரும். அவர்கள் பார்க்கத்தக்கதாக அவருடைய கண்களை நீர் திறக்க வேண்டும் என்று நான் உம்மிடத்தில் வேண்டுதல் செய்கிறேன். சத்திய வசனத்தை ஆராய்ந்து பார்த்து இந்த வெளிச்சத்தில் நடப்பதற்கு நீர் அவர்களுக்கு ஞானத்தை தரும்படியாக நாங்கள் உம்மிடத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, இந்த தொடரை நாங்கள் படிப்பதற்கு கிடைத்த வாய்ப்புக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இதன் மூலமாக அநேக மக்கள் சந்திக்கப்படுவார்களாக. உண்மையை விளங்கி கொண்டு இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு நீர் அவர்களை அழைத்து கொண்டு வரும்படியாக பிரார்த்திக்கிறேன். உம்முடைய வருகையின் நாளிலே நாங்கள் கைகளில் சுத்தமுள்ளவர்களாக, இருதயத்திலே சுத்தமுள்ளவர்களாக எங்கள் ஆண்டவரை தரிசிக்கும் பாக்கியத்தை தாரும். வழுவாதபடிக்கு உங்களை காக்கவும் மாசற்றவர்களாகி தேவனுடைய சன்னிதானத்தில் நிறுத்த வல்லவருமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அவருடைய பாதையிலே நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். உத்தமத்தில் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் புனித நாமத்திலேயே பணிந்து கேட்கிறோம் இரக்கமுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்குள் நாம் திடன் அடைந்து கர்த்தருடைய வார்த்தையை பற்றி நடக்க தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.